அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்யும் வரை உரிமை காக்கும் போராட்டம் தொடரும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவான்மியூரில் OPS தனது ஆதரவாளர்களான மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், கிருஷ்ணன் உள்ளிட்டோரிடம் ஆலோசனை மேற்கொண்டார். பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர MODI யை மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். இந்த சந்திப்பின் போது அரசியல் பேசவில்லை, அவருக்கு வாழ்த்து மட்டுமே தெரிவித்தேன். எடப்பாடி பழனிசாமி குறித்தான ரகசியங்கள் உரியவரிடம் தெரிவிக்கப்படும். அவர் ராஜினாமா செய்யும் வரை உரிமை காக்கும் போராட்டம் தொடரும். எம்ஜிஆர் வகுத்த விதிகளை கல் நெஞ்சம் படைத்தவர்கள் ரத்து செய்தார்கள். சசிகலாவை தரக்குறைவாக பேசி நம்பிக்கை துரோகம் செய்தவர் இந்த எடப்பாடி பழனிசாமி. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை அமமுகவுடன் இணைந்து சந்திப்போம். பாஜக கூட்டணி வெற்றி பெற்று நரேந்திர MODI மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவார் என OPS தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.